الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகையுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த தலைப்பில் நாம் நேற்று தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். தொழுகை என்பது மிக முக்கியமான கடமை என்ற விஷயங்கள் பார்த்தோம். அதில் முதல் தலைப்பு அல்லது முதல் பாடம் தொழுகையின் நேரங்கள். அதை பற்றி நேற்று அப்துல்லா பின் அமர் பின் அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய ஹதீஸை நாம் படித்தோம். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய நேரங்கள், கடமையான தொழுகையின் நேரங்களை ஒவ்வொரு நேரத்தையும் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பொதுவாக தொழுகையுடைய நேரம் என்பது கண்ணியத்துக்குரிய சூரியனை பார்த்து அதனுடைய திசையை திரும்பக்கூடிய அந்த நேரம் அதன் பிரகாரம் இருக்கின்றது. இந்த தொழுகை என்பது கடமையான தொழுகை, ஐவேளை தொழுகையை அந்த நேரம் வந்த பிறகு தொழு வந்து வந்து கடமை. ஒரு மனிதன் நேரம் வருவதற்கு முன்னால் அந்த தொழுகையை தொழுது விட்டார் என்றால் அவர் திரும்பவும் தொழ வேண்டும், அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல ஒரு முஅத்தின் நேரத்திற்கு முன்னாலே அதான் கொடுத்து விட்டார் என்றால் திரும்பவும் நேரம் வந்த பிறகு அதான் கொடுப்பது கடமையாகி விடுகின்றது. ஆக கடமையான தொழுகைக்கு அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் தொழுவதுதான் நம் மீது கடமையாக இருக்கின்றது. சில பயணம் பயணத்தின் காரணத்தினால நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகை, இரண்டு தொழுகையை நாம சேர்த்து தொழுது கொள்ளலாம். வஹர் மற்றும் அசருடைய தொழுகையும் மக்ரிப் மற்றும் இஷாவுடைய தொழுகையை நாம் சேர்த்து தொழுது கொள்வது என்பது இது மார்க்க நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சலுகை. ஆக இந்த தொழுகையை நாம் இரண்டில் ஏதாவது ஒரு நேரத்தில் நாம் தொழுது கொள்ளலாம். இதிலும் நேரம் வேண்டும். இப்போ தொஹர் மற்றும் அசருடைய தொழுகை நான் தொழ வேண்டும் என்றால் ஒன்று தொஹர் வந்த பிறகு நான் தொழுவேன், இல்லை என்றால் அசரு முடிவதற்கு முன்னால் நான் தொழுது கொள்வேன். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு நேரம் இருக்கணும். அதே போல மக்ரிப் மற்றும் இஷாவுடைய தொழுகை பயணத்தில் இருக்கும் பொழுது சலுகை கொடுக்கப்பட்டது. மக்ரிப்புடைய நேரம் வந்தவுடனே மக்ரிப்பையும் இஷாவையும் நான் தொழுது கொள்வேன். இல்லை என்றால் இஷாவுடைய நேரத்தில் நான் மக்ரிப்பையும் இஷாவையும் தொழுது கொள்வேன். ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு தொழுகையுடைய நேரம் வந்த பிறகுதான் நான் பயணத்தை மேற்கொள்கின்றேன், அம் பத்து மணிக்கு எனக்கு காலையில் மேற்கொள்கின்றேன் என்பதற்காக லுஹர் அப்பொழுதே தொழுது கொண்டு போவேன் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஆக வாங்க நாம ஹதீஸுடைய வார்த்தைகள் நாம் பார்க்கலாம். அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பற்றி கூறினார்கள். வக்து ظஹரி இதா ஜாலத்தி ஷம்ஸ் வ ظில்லு ரஜுலி கதூலிஹி மா லம் யஹ்துர். ظஹருடைய தொழுகையின் நேரம் என்பது சூரியன் உச்சியில் சாய்ந்தில் சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதன் நிழல் ஆகும் வரை ظஹருடைய தொழுகை இருக்கின்றது. பொதுவாக அன்புக்குரியவர்களே, சூரியன் எப்பொழுது உச்சியில் வருமோ அங்கு நிழல் இருக்காது. எப்பொழுது மேற்கு பக்கம் சாய ஆரம்பிக்குமோ, எங்கு மறைகின்றதோ அந்த பக்கம் சாய ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு தான் ஜவால் என்று சொல்லப்படும். உச்சியிலிருந்து கொஞ்சம் சாய்ந்த விஷயம். இப்போ இந்த சாயும் பொழுது மனிதனுடைய நிழல் நமக்கு தெரியப்படும். எதுவரை ஸஹருடைய நேரம் சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய அளவு, ஒரு மனிதனின் அளவு ஒரு நிழல் காட்டக்கூடிய அளவு இருக்கும் வரை ஸஹருடைய தொழுகை. இப்பொழுது நான் நிற்கின்றேன் என்றால் என்னுடைய எவ்வளவு ஹைட் இருக்கின்றதோ அவ்வளவு நமக்கு எனக்கு நிழல், என்னுடைய நிழலை காட்டும். அதுவரை ஸஹருடைய தொழுகை தொழுகல். எப்பொழுது சூரியன் உச்சியிலிருந்து லேசாக சாய்ந்ததிலிருந்து, இது ஸஹருடைய நேரம். எப்பொழுது அந்த ஒரு நிழல் அதிகமாக ஆரம்பித்து விடுமோ, ஏன்னா நிழல் அதிகமாகும், எப்பொழுது சாய் சூரியன் மறைவதற்காக வந்து கொண்டிருக்குமோ அப்பொழுது நம்முடைய நிழல் அதிகம் தென்படும். இப்போ எப்பொழுது ஒன்றுக்கு அதிகமாக ஆரம்பித்து விடுகின்றதோ அங்கிருந்து அசருடைய நேரம் ஆரம்பித்து விடுகின்றது. ஆக இந்த முதல் வார்த்தையை நாம் பார்த்தோம். ஸஹருடைய நேரம் என்பது சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததிலிருந்து ஒரு மனிதனுடைய நிழல் அளவு இருக்கும் வரை ஸஹருடைய தொழுகை தொழுது கொள்வது. இதுதான் இந்த ஸஹருடைய நேரத்தின் தொழுகை நேர தொழுகையின் நேரமாக இருக்கின்றது. இரண்டாவது அஸ்ருடைய வக்துல் அஸ்ரி மாலம் தஸ்ஃபர் ஷம்ஸ், அஸ்ருடைய தொழுகையின் நேரம் என்பது சூரியன் மஞ்சள் நிறத்தை அடையாத வரையாகும். அப்போ ஒன்று நிழல் எப்பொழுது அதிகரிக்க ஆரம்பிக்குமோ அங்கிருந்து அசர் ஆரம்பித்து விடுகின்றது. எதுவரை சூரியன் மஞ்சள் நிறமாக மாறும் வரை அசருடைய நேரம் இருக்கின்றது, அசருடைய நேரம் இருக்கின்றது. இங்கு புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல அசருடைய நேரம் சூரியன் மறையும் வரை என்ற ஹதீஸ் இருக்கின்றது. அந்த ஹதீஸுடைய விளக்க உரையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த மஞ்சள் நிறத்திலிருந்து சூரியன் முழுமையாக மறையும் வரை இது அஹ்லுல் ஆதாருக்கு இருக்கக்கூடிய நேரம். அஹ்லுல் ஆதார் என்றால் ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு மார்க்கத்தினுடைய காரணம், பயணத்தில் இருக்கின்றாரோ அல்லது ஏதோ ஒரு தூங்கிவிட்டாரோ அல்லது தன்னுடைய வேலையில் எவ்வளவு மும்முரமாக இருந்தார் மறந்து விட்டார், இப்படிப்பட்ட சில காரணங்கள் மார்க்கம் கூறக்கூடிய காரணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கு செய்து அந்த நேரத்தில் தொழுது கொள்ளலாம். எப்படி சொல்ல வேண்டும் என்றால், சூரியன் மறையும் வரை அசருடைய தொழுகையை தாமதப்படுத்தக்கூடாது. எப்போ எப்பயாவது எப்படி ஏற்பட்டது என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. இப்போ இந்த ஹதீஸில் மஞ்சள் நிறம் சூரியன் மாறும் மாறும் வரை, எப்பொழுது சூரியன் மறையும் பொழுது மஞ்சள் நிறமாக மாறும். இது அசருடைய நேரம். வக்து ஸலாத்தில் மக்ரிப் மா லம் யகிபி ஷஃபா, மக்ரிபுடைய தொழுகையின் நேரம் என்பது செவ்வானம் மறையாத வரையாகும். செவ்வானம் மறையாத வரை என்றால் குறிப்பாக செவ்வானம் என்பது மறைந்த உடனே நாம் பார்ப்போம், மறைக்க மறையக்கூடிய அந்த இடத்தில் சிகப்பு நிறமாக இருக்கும், ரெட் கலர்ல வந்து நமக்கு தென்படும். எதுவரை அது மறையாமல் இருக்குமோ அதுவரை மக்ரிப். எப்பொழுது மறைய ஆரம்பித்து விடுமோ அங்கிருந்து இஷா ஆரம்பித்து விடும், அங்கிருந்து இஷா ஆரம்பித்து விடும். இஷாவுடைய நேரம் எப்போ எதுவரை என்றால் இஷாவுடைய நேரம் நள்ளிரவு நள்ளிரவு வரை இருக்கின்றது. சரி, நள்ளிரவை நாம் எது எப்படி நாம் அறிந்து கொள்ளலாம்? சூரியன் மறைந்ததிலிருந்து சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜர் துளு ஆகும் வரை, சூரியன் துளு ஆகும் வரை இல்லை, ஃபஜர் துளு ஆகும் வரை இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தை, இந்த இந்த இடத்தையும் இந்த நேரத்தை நாம பாதியாக நாம் ஆக்கிக் கொண்டோம் என்றால் அந்த பாதியில் வரக்கூடிய இந்த நேரம் தான் நல்ல இரவாக இருக்கும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் முன்தசிஃபுல் லைல் என்று வருகின்றது. முன்தசிஃபுல் என்றால் இரவின் நடுப்பகுதி. இது இஷாவுடைய தொழுகை. ஃபஜர் வரை இஷாவுடைய தொழுகையுடைய நேரம் கிடையாது. இஷாவுடைய தொழுகை என்பது எப்பொழுது செவ்வானம் அந்த நிறம் முழுமையாக சிகப்பு நிறம் சூரியன் மறைந்த உடனே மறைந்து விடுமோ அங்கிருந்து இஷா நேரம் ஆரம்பித்து விடுகின்றது. எதுவரை? அரை இரவு, இரவின் பாதி அளவு வரை. அது எப்படி நாம் கணக்கிட முடியும்? ஃபஜருடைய ஃபஜர் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, ஃபஜருடைய தொழுகையுடைய நேரம், சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் கிடையாது, ஃபஜருடைய தொழுகை. ஏனென்றால் சூரியனுடைய அதனுடைய வெளிச்சம்தான் வெளிப்படும். அப்பொழுது ஃபஜருடைய நேரம் நம்ம தொழுகின்றோம். பொதுவாக ஃபஜரை நாம் இரவுடைய இருட்டில்லாமல் தொழுது கொண்டு செல்கின்றோம். ஆகிய இந்த இரண்டு இடைப்பட்டக்கூடிய இடத்தினுடைய நடு இருக்கக்கூடிய நேரத்தை தான் நள்ளிரவு, அதுவரை தான் இஷாவுடைய தொழுகை தொழ முடியும். அதற்கு பிறகு அந்த நள்ளிரவிலிருந்து சூ சூரியன் ஃபஜர் உதயம் ஆகும் வரை இது நஃபிலான தொழுகைக்காக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கின்றது. ஃபரதான தொழுகைக்கு நேரம் கிடையாது. இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக சொல்லப்பட்ட வார்த்தை வக்து ஸலாத்தி சுப்ஹி மின் துலூஇல் ஃபஜ்ரி மா லம் தத்லுஇ ஷம்சு. ஃபஜ்ருடைய தொழுகையின் நேரம் என்பது ஃபஜ்ர் கிழக்கு வெளுத்ததிலிருந்து சூரியன் உதயமாகும் வரையிலாகும். கிழக்கு வெளுப்பது என்பது குறிப்பாக ஃபஜ்ருடைய நேரத்தில் நாம் பார்ப்போம். இப்பொழுது நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்க்கும் பொழுது லைட்டு ஒளிகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த விஷயத்தை பார்க்க முடியல. இல்லை என்றால் பொதுவாக இரவில் ஒரு பகுதியில் சூரியன் உதயமாகக்கூடிய அந்த பகுதியில் இரவு அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் லேசான வெள்ளை நிறமாக இருக்கும், மிகவும் மைல்டான வெள்ளை நிறமாக இருக்கும். அந்த நேரத்திற்கு தான் இங்கு கிழக்கு வெளுத்தெழுந்திருந்து என்று சொல்லப்படுகின்றது. அங்கிருந்து சூரியன் குறிப்பாக முழுமையாக உதயமாகும் வரை இது ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் கூறுகின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் முழுமையாக ஐவேளை தொழுகையுடைய நேரத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த தொழுகை, இந்த அனைத்து தொழுகையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய முதல் நேரத்தில் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள், இஷாவை தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தொழுகையையும் முதல் நேரம், முதல் நேரம் என்றால் என்ன? எப்பொழுது அந்த தொழுகையுடைய நேரம்? இப்போ ஸுஹருடைய முதல் நேரம் உச்சியிலிருந்து லேசாக சாய்ந்தால் அங்கிருந்து ஆரம்பிக்கும். இப்போ இருக்கக்கூடிய நேரம் பார்க்கும் பொழுது பன்னெண்டே காலோ அல்லது பன்னெண்டரை அந்த நேரத்திலும் ஆரம்பிக்கும். இப்போ அது முதல் நேரமாக இருக்கின்றது. இப்போ இந்த பள்ளியில நாம ஒரு மணிக்கு தொழுகின்றோம் என்றால் எதற்காக? முதல் நேரத்தில் நாம் தொழுகின்றோம், அந்த சுன்னாவை கடைபிடிப்பதற்காக. அதே போல நான்கு மணிக்கு தொழுகின்றோம் அசர், எதற்காக? இதற்காக. அதே போல மக்ரிபுடைய தொழுகை பார்க்கும் பொழுது ஒரு ஆறு நிமிஷம் மற்ற பள்ளிக்கும் நம்முடைய பள்ளிக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. எதற்காக? முதல் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் நாம் நேற்று பார்த்தோம். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது சிறந்த அமல், அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல் எது? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, அதனுடைய நேரத்தில் தொழுவது என்பது. ஆக இஷாவுடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமதப்படுத்த விரும்பினார்கள். ஆனால் மக்களுடைய மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவ ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவான நேரத்தில் தொழுதார்கள். இல்லை என்றால் கடைசி அந்த பாதி இரவில் நள்ளிரவு வரை ஒரு முறை தாமதப்படுத்தி எதோரு என்றால் சஹாபாக்கள் காத்து கொண்ட சஹாபாக்களுடைய தலை தூக்கத்தினால் குலைந்து விட்டது. அவர்களுக்கு அந்த தூக்கம் ஆரம்பித்து விட்டது. அந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைத்து கூறினார்கள், என்னுடைய உம்மத்திற்கு நான் சிரமத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை என்றால் இந்த நேரத்தில் தான் இஷாவை தொழுதிருப்பேன் என்று. ஆக மக்களுக்கு சிரமம் என்ற அடிப்படையில் நாம் என்ன செய்கின்றோம், இந்த நேரத்தில் நாம தொழுது கொள்கின்றோம். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸின் பிரகாரம் நேரத்துடன் தொழுவதும் முதல் நேரத்தில் தொழுவது என்பது சிறந்ததாக இருக்கு. ஜமாத் நமக்கு கிடைக்கின்றது என்றால் நாம் முதல் நேரத்தில் தொழுது கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் அதற்காக நாம் ஜமாத்தை விடக்கூடாது. ஜமாத்துடன் தொழுவது நம் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம்மை கடமையான இந்த தொழுகையை நேரத்துடன் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.